திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi அன்பர்களுக்கு அடியேன் மாயோனின் அன்பு வணக்கங்கள். இந்த அமர்வில் திருப்பாவை 27வது பாசுரத்தையும் திருப்பள்ளியெழுச்சி 7ஆம் திருப்பாடலையும் சிந்திக்க இருக்கிறோம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சன்மானம், நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வலையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம், ஆடை உடுப்போம், அதன் பின்னே பாற்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் கோதை நாச்சியார் பெருமாள்கிட்ட விண்ணப்பிக்கிறார். யாரெல்லாம் பகவத் சிந்தனை இல்லாமல், பெருமாளை குறித்த சிந்தனை இல்லாமல் பரபரப்போடு வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் வெல்லும் அருள் சீர் படைத்தவன் கோவிந்தன். இங்க கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படின்னா எதிரிகளை எல்லாம் வெல்லக்கூடியவன் என்றார் அல்ல. இறை சிந்தனை இல்லாமல், பெருமாளை குறித்த சிந்தனை இல்லாமல் யாரெல்லாம் பிறந்தோம் வாழ்ந்தோம் அடுத்த நாள் அடுத்தது அடுத்ததுன்னு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டே பரபரப்போட வாழ்க்கையை போன திருப்பள்ளி எழுச்சியில பப்பர வீடு இருந்துன்னு சொன்னோம் இல்லையா, இங்க அதைத்தான் பெருமாட்டி கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படிங்கிறார். அப்படி இருப்பவர்களை கூட ஈர்த்து ஈர்த்து என்னை ஆட்கொள்ளும் எந்தை பெருமானேன்னு மாணிக்கவாசகர் சொன்னது போல அதற்கு இணையான சொல்லுது கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. அழகாலையும் அவருடைய அருளாலையும் அவர்களை எல்லாம் ஈர்த்து இழுக்கக்கூடிய சீர் கோவிந்தர். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை திருப்பாவை எங்கும் உறங்கிக் கொண்டிருந்த தோழியரை எழுப்புவது என்பது இந்த மானுடர்களை துயில் எழுப்புவது தானே. அப்ப எல்லாருமே ஏதோ ஒரு காரணம் சொல்லி துயில் கொள்வதையே விரும்பியவர்களை கோவிந்தன் அருளால் அவனுடைய ஈர்ப்பு சக்தியால் அவர்களை எல்லாம் வென்றெடுத்து இங்கே திருவோலக்கம் சேவிக்க பெருமாள் முன்னாடி, சிங்காதனத்தின் முன்னாடி இவங்க நின்று விண்ணப்பிக்கிறார்கள். அதனால அந்த பெருமையும் சேர்த்து பெருமாட்டி இங்க சொல்றார், கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம். உன்னை பாடி நாங்கள் வேண்டி பறையை பெற்றுக்கொண்டு நாங்கள் அனுபவிக்கக்கூடிய சன்மானம் பரிசு என்னன்னா, நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே, நாங்கள் சூடிக்கொள்ளக்கூடிய அணிகலன்களே. என்னெல்லாம் சூடகம்? தோள்வளையே, தோடு, செவிப்பு, செவிக்கு மேல அணிந்து கொள்ளக்கூடிய மேல் அணிகலன், பாடகம் என்று அணைய பல்கலனும் யாம் அணிவோம். கழல்கள் உள்பட அனைத்து அணிகலனும் யாம் அணிவோம். நோன்பு நிறைவடையும் பொழுது எதெல்லாம் செய்வோம்னு சொல்றாங்க. ஆடை உடுப்போம், பாடகமே பல்கலனும் யாம் அணிவோம், ஆடை உடுப்போம், அதன் பின்னே பால்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். எல்லோரும் ஒருங்கு கூடியிருந்து எல்லா அணிகலனையும் அணிந்து வயிறார உணவு உண்பதற்காக பால்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோ. பெருமாளுடைய திருவதனங்களை எல்லாம் பார்த்து கொண்டு இந்த நெய் பாற்சோறு மூட நெய் பெய்து கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கும்போது பெருமாளுடைய அழகையும் அவனுடைய திருவுலக்கம் சேவிக்கும் பொழுது பெருமாளின் சந்நிதியில் அவன் பேரழகில் மூழ்கி உண்ணுவதை மறந்து விட்டார்களாம். அதனால அந்த கையில் இருக்கிற அந்த பால்சோறு நெய், பால்சோறு மூட நெய் பெய்து இருக்கு இல்லையா, அது அப்படியே அந்த கை சூட்டில் உருகி முழங்கை வழிவார இருக்குதான். இவங்க சாப்பிடல, அவர்களுக்கு உண்மையான உணவு பெருமாளுடைய கருணையும் அருளும் தான். அதைத்தான் இங்க குறிப்பால சொல்றாரு. மூட நெய் பெய்து முழங்கை வழிவார, அது பாட்டுக்கு வழிஞ்சு ஓடிட்டு இருக்கு. ஆனா உண்பதை மறந்து உண்மையான உணவு என்பது பெருமாளின் அருள். அந்த அருளை கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்று பெருமாட்டி இங்கு நமக்கெல்லாம் உணர்த்தி இந்த பாசுரத்தை அருளியிருக்கிறார். அதை உணர்ந்து இந்த பாசுரத்தை இந்த அளவில் நிறைவு செய்வோம். அடுத்து திருப்பள்ளி எழுச்சியின் 7வது திருப்பாடலை காணலாம். மாணிக்கவாசக பெருமான் திருவடிகளை சரணம். அது பழச்சுவையென அமுதென அறிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தரகோச மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா, எது எமை பணிகொள்ளுமாறு அது கேட்போம், எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. என்ன அற்புதமாக பேசுகிறார். பள்ளி எழுச்சி நிகழ்ந்து விட்டது. சிவபெருமான் முன்னாடி சொல்றாரு, இந்த பிறவியில் மானுடர்களுக்காக வேண்டுரு கொண்டு அவர் திருமேனி தாங்கி வந்து நமக்கு அருள் செய்கிறார். இறைவன் அப்பாலுக்கு அப்பாலாக இருக்கும் பொழுது அவன் பிரம்மம் என்று இருக்கும் அவனுடைய இயல்பு எப்படி இருக்கும் தெரியுமா? அது பழச்சுவை. அது என்பது இறைவனுடைய அப்பாலுக்கு அப்பால் இருக்கக்கூடிய அவனுடைய இயல்பு. இங்கே உருத்தாங்கி திருமேனி தாங்கி மனிதர்களுக்காக அருள்வதற்காக இங்கே வந்திருக்கிறான். அவன் பிரம்மமாக எப்படி இருப்பான்னு எல்லாரும் என்ன பேசிக்கிறாங்களாம், அது பழச்சுவையென அமுது மாதிரி இருக்கும், அது பழச்சுவையென அமுது என, அறிதற்கு அரிதென, அறிந்து கொள்வதற்கு ரொம்ப கஷ்டமான இருக்கும். ஆனால் அது எளிதென அமரரும் அறியார். இப்படியெல்லாம் பேசிட்டு யாரும் இறை இதெல்லாம் நமக்கு வராதியா, அது பழச்சுவை என பழச்சுவை போல இருக்கும், அமுது போல இருக்கும், ஆனால் அறிதற்கு அரிது என, அதனால இதெல்லாம் நமக்கு வராது, நாம நம்ம வேலையை பார்த்துட்டு இருப்போம், இறை சிந்தனை அது வரும்போது வரும், வயசானதான் இறைவனை குறித்து சிந்திக்கணும் அப்படின்லாம் நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்போ புலன்கள் செயல் இழக்கும் பொழுது எல்லா செயல்களும் செயலற்று போகும். அதனாலதான் காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின் கருதறிய ஞாலம் உண்டானோடு நான்முகன் வானவர் நன்னறிய ஆலம் உண்டான் எங்கள் பாண்டிப்பிரான் தன் அடியவர்க்கு மூல பண்டாரம் வழங்குகிறான் வந்து முந்துமினே என்று அருளியிருப்பார் மாணிக்கவாசகர். காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின், நீங்கள் இளமையோடு எல்லா செயல்பாடுகளோடு இருக்கும் பொழுதே இறைவன் மேல் அன்பு செலுத்தி உங்களுடைய பிறவி பயனை அடையுங்கள். காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின் அப்படின்னு அங்க சொல்லியிருப்பார். ஆனால் அதிலிருந்து பிறவி பயனை துய்க்காது உலக பயனில் துய்ப்பவர்கள் சொல்றது என்ன சொல்லுவாங்க, சமாதானம், இதெல்லாம் நமக்கு வராதியா, அது பழச்சுவைன்னு சொல்றாங்க, அமுதுன்னு சொல்றாங்க, அது பழச்சுவை என அமுதென அரிதற்கு அரிதென சொல்றாங்க, இப்ப வேண்டாம் அது வயசான அப்புறம் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த தேவர்களுக்கு கூட இறைவனுடைய அருள் எளிதென அமரரும் அறியார். இந்த பிரம்மத்தை தேடுறவங்க இதெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, இது நமக்கு இந்த வேதாந்தம் நமக்கு வராது. அதான் நம்ம கண்ணதாசன் ரொம்ப அருமையா சொல்லுவாரு, தெளிவாக தெரிந்தாலே சித்தாந்தம், அது தெரியாமல் போனாலே வேதாந்தம் அப்படிம்பாரு. இந்த வேதாந்தத்துல தான் வந்து இந்த அது என்று சொல்லக்கூடிய பிரம்மத்தை தான் குறிப்பால் அவர் சொல்றாரு. அது பழச்சுவை, அமுது, அறிதற்கு அரிதுன்னு சொல்லுவாங்க. உண்மையிலே அது அறிவதற்கு எளிதென அமரரும் அறியார். அவன் சௌலபியன், மனிதர்களுக்காக திருமேனி தாங்கி வந்தவன். இதை அறியாம இது அவன் திருவுரு, இவன் அவன் எனவே. இங்க வந்து பூமியில் அவன் வந்திருக்கிறார், திருமேனி தாங்கி வந்திருக்கிறார். இந்த திருமேனி திருவுருவில் இது அவன் திருவுரு, இவன் அவன், அந்த பிரம்மம் என்று சொல்வதன் தான் இவன். எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் இறைவா, மதுவளர் பொழில் திரு உத்தரகோச மங்கையிலும் இருக்கிறாய். திருப்பெருந்துறை மன்னா, இங்க மட்டும் இல்லை, நீ அங்கேயும் இருக்கிற. உங்கள்கிட்ட உன்கிட்ட என்ன கேட்க போறோம் தெரியுமா? இப்ப பாத்தீங்கன்னா சஸ்பென்ஸ் வச்சிட்டு இருக்கும் போதே ஒருத்தருக்கு தெரிஞ்சா சஸ்பென்ஸு, எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டா one is secret, two is none அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இப்போ ஆண்டாள் நாச்சியார் பறை என்றால் என்ன என்ற ஒரு கேள்வியை தொக்கி வைத்துவிட்டு இன்னும் வரைக்கும் நமக்கு விடை சொல்லல. இவர் வந்து குறிப்பால ஒரு மறைபொருளால சொல்றாரு. உங்கள்கிட்ட என்ன கேட்க போறோம் தெரியுமா? எது எமை பணிகொள்ளுமாறு அது கேட்போம். நாங்கள் எதை செய்தால் நீ எங்களை ஆட்கொண்டு எங்களை உன்னுடைய கைங்கரியத்துக்குள் உன்னை எங்களை ஆட்கொண்டு என்னை பணிகொள்வாய், அதுதான் எங்களுக்கு வேணும். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளி அதை எனக்கு தா. எது எமை ஆட்கொள்ளுமாறு அது கேட்போம், எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு அந்த சஸ்பென்ஸுக்கு ஒரு சின்ன விடைய மாணிக்கவாசகர் இங்க கொடுக்குறாரு. அது இதுதான் பறை. எது எமை பணி கொள்ளுமாறு அது கேட்போம். இன்னமும் பறை என்னால் இவரும் வெளிப்படையாக சொல்லலை, கிட்டத்தட்ட பாதி ஆன்சர் சொல்லிட்டாரு. அடுத்து பெருமாட்டி கோதை நாச்சியார் வெளிப்படையாக பறை என்றால் என்ன என்று சொல்வதற்காக இன்னும் சில பாசுரங்களை ஓரிரு பாசுரங்களுக்கு நாம் காத்திருப்போம். நீங்கள் எல்லாம் யூகித்து அறிந்திருக்கலாம். என்றாலும் அந்த அளவில் இந்த திருப்பள்ளியெழுச்சி 7ஆம் பாடலை நிறைவு செய்து அடுத்த அமர்வில் திருப்பாவையின் 28வது பாசுரத்தையும் திருப்பள்ளி எழுச்சியின் 8வது திருப்பாடலையும் சிந்திக்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மாயோன். திருச்சிற்றம்பலம்.